ஒரு காலத்தில் ஆற்றங்கரையில் ஒரு பெரிய நாவல் மரம் இருந்தது. அந்த மரத்தில் ரத்தமுகன் என்ற குரங்கு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தது. தினமும் அது இனிப்பான நாவல் பழங்களை சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்தது. ஒரு நாள் ஆற்றில் நீந்திக் கொண்டிருந்த கராளமுகன் என்ற முதலை மரத்தடியில் ஓய்வு எடுக்க வந்தது.
வணக்கம் முதலியாரே, இந்த நாவல் பழங்கள் ரொம்ப இனிப்பு, சாப்பிடுங்களே.
இந்த ருசியான பழங்களை ருசித்து பாருங்கள்.
அடடா, இவ்வளவு சுவையான பழம் வேறு எங்கும் இல்லை.
இன்னும் சாப்பிடலாமா?
ஆமாம்.
இப்படியே நாள்தோறும் முதலை வந்தது. குரங்கும் முதலையும் நல்ல நண்பர்களானார்கள்.
வணக்கம் நண்பா.
வணக்கம். இன்று நாம் என்ன செய்யலாம்?
பழம் சாப்பிடலாம்.
சரி, போகலாம்.
எனக்கு ஒரு குரங்கு நண்பன் இருக்கான். அவன் கொடுக்கிற நாவல் பழங்கள் ரொம்ப ருசியா இருக்கு.
உண்மையாவா ருசியா இருக்கா?
ஆமா, ரொம்ப ருசியா இருக்கு. அடுத்த முறை உனக்கும் கொண்டு வர சொல்றேன்.
அப்புறம் நான் சாப்பிடலாமா? அந்த குரங்கின் இதயம் நாவல் பழத்தை விட இனிப்பு என்று கேள்விப்பட்டிருக்கேன். அது மிகவும் நீ அதை எனக்கு கொண்டு வா.
அவன் என் நண்பன். எப்படி அவனை ஏமாற்றுறது?
நீ செய்யாவிட்டால் நான் உன்னை விட்டு போய் விடுவேன்.
மனைவி இவ்வாறு சொன்னவுடன் அது மிகுந்த யோசனையுடன் தண்ணீரில் நீந்தி குரங்கு வசிக்கும் மரத்திற்கு வந்தது.
நண்பா, என் வீட்டுக்கு வா. என் மனைவினை பார்க்க ஆசைப்படுகிறாள். நீ நிறைய பழங்கள் கொண்டு வா
என்று முதலை குரங்கிடம் பொய் சொன்னது.
சரி நண்பா, ஆனால் நான் நீந்த தெரியாதே, எப்படி வருவேன்?
என் முதுகுல ஏறிக்கோ, நான் உன்னை தூக்கிட்டு போய் விடுறேன்.
நன்றி நண்பா.
பிடி, போகலாம்.
இதை நம்பி குரங்கு முதலை மேல் ஏறி சென்றது.
ஏன் இவ்ளோ மெதுவா போற?
நண்பா, என் மனைவி உன் இதயத்தை சாப்பிடணும்னு கேக்குறா. அதான் உன்னை அழைச்சிட்டு வர்றேன்.
அட நண்பா, ஏன் இத முன்னாடியே சொல்ல? என் இதயம் மரத்தில் தான் இருக்கு. நான் பழங்கள் சாப்பிடும்போது இதயத்தை மரத்துல வச்சுட்டு வருவேன். இப்போ உன்னோடு வந்திருக்கேன் இதயம் இல்லாம.
அப்படியா? வேகமா திரும்பி போய் உன் இதயத்தை எடுத்துக்கிட்டு வா.
சரி, வேகமா திரும்பு.
என்று குரங்கு முதலையிடம் புத்திசாலித்தனமாக பேசி முதலையை கரைக்கு திரும்ப செய்தது.
ஏ முட்டாள் முதலையே, இதயம் உடம்போடு தான் இருக்கும். நீ என்னை ஏமாத்த நினைத்தாய், ஆனால் நான் உன்னை ஏமாத்தி விட்டேன். இனி என் அருகில் வராதே.
இவ்வாறு குரங்கு தன் வாய் சொல் தந்திரத்தால் முதலையிடமிருந்து தப்பித்தது.
குரங்கு என்னை ஏமாற்றி விட்டான்.
அடக்கடவுளே, என்ன நடந்தது?
அவன் சொன்னது பொய்.
அழாதே, நான் இருக்கிறேன்.
நட்பில் துரோகம் செய்பவன் எப்போதும் இழப்பவனாகவே இருப்பான். புத்தி இருந்தால் வாய்ச்சொல்லால் கூட ஆபத்திலிருந்து தப்பலாம்.
குழந்தைகளுக்கான அழகான கதைகள், பாடல்கள், வீடியோக்களுக்கு ஸ்டார் தமிழ் யூடியூப் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.